விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு அமைச்சர் உதயநிதி நேரில் சென்று ஆறுதல் கூறியதுடன் அரசு அறிவித்துள்ள பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையையும் வழங்கினார். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கும் உறவினர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஏவா வேலு, மா சுப்பிரமணியன் ஆகியோர் நேரில் சென்று ஆறுதல் கூறினர். அதன் பிறகு அரசு அறிவித்துள்ள பத்து லட்சம் நிவாரணத் தொகையை உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். மேலும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்தும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டறிந்தார்.
இறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். முதலமைச்சரிடத்தில் சொல்லுங்க, பல ஏழை பாழைகள்லாம் தொழிலாளர் குடும்பம்லாம் இருந்திருக்கிறது, அதுக்கு நிதியுதவி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கோட்டையிலிருந்து அதையும் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு, இறந்த ஒரு குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையிலும், பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் என்ற அடிப்படையிலும் அறிவிப்பு செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, அவர்கள் நம்முடைய திட்ட சிறப்பு திட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய திருக்கரத்தாலே அந்த குடும்பம்லாம் நேரடியாக பார்த்து விசாரணை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த செக்கு இங்கே இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு இப்பொழுது இங்கே கொடுத்துருக்குறோம். ஏனைய குடும்பங்களுக்கு தொடர்ந்து அந்தந்த சில இடங்களிலே கொண்டு நேரடியாக கொடுப்பதற்கு வேண்டிய பணிகள் எல்லாம் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.